ஆண்டாள் நாராயணனை பற்றி அருளி இருக்கிற முதல் பாசுரம் அல்லது பாட்டு திருப்பாவை. நாராயணன்னா என்ன அர்த்தம்? நாரம்னா தண்ணீர், அயனம்னா படுக்கை. தண்ணீர் நிறைந்த கடலிலே படுத்திருக்கிறவர் நாராயண பெருமான். நீங்கள் பார்த்துருப்பீங்க ரங்கநாதர் அப்படிங்கிற வடிவத்தில் ஆதிசேஷனில். ஆதிசேஷங்கிறது பெரிய சர்ப்பம். அவருடைய உடம்புங்கிற மெத்த மேலே எம்பெருமான் நாராயணன் படுத்திருக்கார். நாராயணன் அப்படிங்கிற பேருக்கு உங்களுக்கு அர்த்தம் தெரிஞ்சிருச்சு. பாட்டை இப்போ சொல்கிறோம். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்பாடி செல்வச் சிறுமீர்கள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏறார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். எம்பாவாய் அப்படிங்கிறது கூப்பிடுறது, ப்ரோ அப்படிங்கிறோம்ல அந்த மாதிரி. பறை தருவான். பறைனா என்ன? இன்றைய காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி அதிர்ஷ்டத்தை தருவார்னு சொல்லலாம். ஏன்னா எல்லாரும் முயற்சி செய்யறோம், ஜெயிக்க முடியல, லக் இல்லைங்கிறோம். அந்த அதிர்ஷ்டத்தை தருவார் எம்பெருமான் நாராயணன். அதனால என்ன இந்த பாட்டு பல இளம் பெண்கள் கூட்டமாக சேர்ந்து பெருமாள் கோயிலுக்கு இந்த பாட்டை பாடிக்கிட்டே போறாங்க. ஒரு பெண் தூங்கிட்டு இருக்கா, கொஞ்ச நேரம் கூப்பிடுறாங்க, எல்லாம் கிளம்பி வந்துட்டாங்க, நீயும் வா. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள், நல்ல நாள். மதி நிறையணும். மதினா நிலான்னு ஒரு அர்த்தம். புத்தி மனசு நிறையுமா? நிறையும், ஆனால் சீக்கிரம் குறைஞ்சிரும். மனசுங்கிறது ஓட்டையுள்ள ஒரு பானை. வேகமாக தண்ணி ஊற்றினீங்கன்னா நிறைஞ்சிரும், ஆனால் கொஞ்ச நேரத்தில் குறைய ஆரம்பிச்சிடும். அதனால தான் மனசுக்கு நிறையவே கிடையாது. கேட்டு பாருங்க, 10th நல்ல மார்க் வாங்கினா போதும், அப்புறம் +2, அப்புறம் காலேஜ், அப்புறம் வேலை, அப்புறம் கல்யாணம், அப்புறம் குழந்தை, அப்புறம் பேர குழந்தை, அப்புறம் அப்படியே போகுது இல்லை. அதான் மனசு தற்காலிகமாக தான் நிறையும், அப்புறம் குறையும். மதி நிறையும், புத்தி நிறைவு. அது எல்லாத்துக்கும் அவ்வளவு சீக்கிரம் நிறைஞ்சிராது. புத்தியை நிறைய வைக்கிற நன்னாள். புத்தி வேற, மனசு வேற. இந்தியன் படத்தில் சுஜாதா ஒரு வசனம் எழுதியிருப்பார், தன்னுடைய காதலன் குற்றவாளிங்கிறது புத்திக்கு தெரியுது, ஆனால் மனசுக்கு தெரியல. அதனால் என்னால் அவரை வெறுக்க முடியல. ஏன்னா நம்மெல்லாம் மனசு சொல்கிறத கேட்குறவங்க. பொதுவாக சிறந்த மனிதர்கள் புத்தி சொல்கிறத தான் கேட்பாங்க. மனசா புத்தியா? நமக்கு புத்தி நிறையணும், அதுக்கு தான் இந்த பாட்டு.
யாருக்கு தெரியாது நல்லது எது கெட்டது எதுன்னு? நல்லதை செய்ய முடியல, கெட்டதை ஒதுக்க முடியல. ஏன்னா மனசு கெட்டதை ஒதுக்க விடமாட்டேங்குது. அந்த மனசை ஜெயிக்க வைக்க தான் இந்த பாட்டு. நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர். நேரிழையீர் பெண்கள் நீராட போறாங்க. அப்பெல்லாம் குளத்துல நதியில ஏரியில தான் நீராடுவாங்க. அப்போ அட்டாச்சு பாத்ரூம் எல்லாம் இல்லை, இருந்துச்சு ஆனால் ரொம்ப பெரிய பாத்ரூம். நதி, குளம், ஏரி. ஆமாம். ஆய்பாடி செல்வ சிறுமீர்கள், காட்பாடி தெரியும். ஆய்பாடின்னா ஆயர்கள்னா மாட்டை மேய்த்து பால் கறந்து பிழைக்கிறவர்கள். செல்வ சிறுமீர்கள். செல்வ சிறுமீர்னா பெரிய பணக்காரங்களா கிடையாது. அந்த மாடு மேய்ச்சி பால் கறந்து விற்று ஓரளவுக்கு வருமானம் பார்க்கறதையே தன்னோட நிறைவா நினைக்கிற சின்ன பொண்ணுங்க. பணம் நிறைய இல்லைன்னா அப்புறம் எப்படி செல்வ சிறுமீர்? உள்ளத்திலே உள்ளதுதான் உலகம். ஆமாம், நீங்க நினைச்சா நிறைவு திருப்தி தான். அந்த செல்வந்தர் செல்வ சிறுமீர்கள் கூப்பிடுறாங்க. கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன். யாரு நந்தகோபன்? கண்ண பரமாத்மாவினுடைய வளர்ப்பு தந்தை. தேவகிக்கும் வசுதேவருக்கும் ஜெயிலில் பிறந்தவர் கண்ணன். பிறந்த பின்னால ஜெயிலுக்கு போறது வேற, ஜெயிலேயே பிறந்து வெளியில வர்றது கண்ண பரமாத்மா. அப்படி வந்தவர், அவரை வளர்த்தவர் நந்தகோபனும் யசோதையும். கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன், கையில பெரிய கூர்மையான வேலு, கொடுமையான போர். எதுக்கு? மாடு, பசுமாடு, கண்ணுக்குட்டி எல்லாம் வந்து மேயுது. அதை அடிச்சு சாப்பிட்றதுக்கு காட்டுக்குள்ள நிறைய விலங்குகள் சுத்திக்கிட்டு திரியும். அதை அழிப்பதற்கு கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன். ஏறார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம். ஏர் போன்ற கூர்மையான கண்ணு யசோதை. என்ன அந்த கூர்மையான கண்ணு? எல்லா தாய்மாருக்கும் கண்ணு கூர்மையாக இருக்கும். ஏன்? எங்கே இருக்கான் பையன், எங்கே போகிறான், எங்கே வரான், குழந்தை, தன்னோட குழந்தை எங்கே நகருது, எங்கே போகுது அப்படின்னு கூர்மையாக பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால தான் ஏறார்ந்த கண்ணி. ஏர்னா ஏர்முனைக்கு நேல் கேள்விப்பட்டிருக்கீங்களா? எதுவுமே இல்லை ஏர்முனைக்கு நிகராகன்னு பாட்டு. உழவு செய்கிற பொழுது இந்த ஏர் பூமியை குத்தி கீறி பிளக்கும். அதனால விளைச்சல் ஆற்றல் அதிகமாகும். அந்த மாதிரி கூர்மையான ஏறார்ந்த கண்ணி யசோதை. அந்த யசோதையோட இளம் சிங்கம், கண்ணுக்குட்டி அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். சிங்கக்குட்டின்னு சொல்றோம்ல, அதெல்லாம் இதுல இருந்து வந்தது தான். குழந்தைய சிங்கக்குட்டின்னு கொஞ்சறதெல்லாம். யசோதையோட இளஞ்சிங்கம் கண்ணபெருமான். கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல்முகத்தான். நீலம் கருநீல மேனி, டார்க் ப்ளூ, கான்ட்ராஸ்டா சகப்பு கண்ணு. ஏன்னா தூக்கம் இல்லாமல் குறும் பண்ணிக்கிட்டே இருப்பார். தூங்கவும் விடமாட்டார், தூங்கவும் மாட்டார். அதனால சிகப்பு கண்ணு. ஆனால் முகம் தூங்காமல் இருந்தால் முகம் எப்படிங்க இருக்கும்? சோர்வாக தானே இருக்கும், களைப்பாக தானே இருக்கும். அதுதான் சிறந்த மனிதர்களுக்கும் சராசரி மனிதர்களுக்கும் அவதாரங்களுக்கும் உள்ள வித்தியாசம். மதிப்பிற்குரிய கலைஞர் அவர்கள் 4 மணி நேரம் தான் தூங்குவாராம். ஆனால் அடுத்த நாள் சுறுசுறுப்பாக இருப்பாராம். இந்த தூக்கத்தினுடைய சோர்வே தெரியாதான். அவர் ஒரு பெரிய மனிதர். ஆக பெரிய மனிதர், இன்னும் பெரிய மனிதர், அவதாரங்கள், அவதார புருஷர்கள். கவிஞர் வாலி கூட அவதார புருஷன் ராமனை பற்றி புது கவிதையில் எழுதியிருக்கார். அப்படிப்பட்ட அவதார புருஷன் கண்ண பரமாத்மாங்கிறதுனால தூக்கம் கம்மி, அதனால சகப்பு கண்ணு. ஆனா சோர்வு முகத்துல தெரியாது. கதிர் மதியம் போல் முகத்தான். கதிர்னா சூரியன், மதியனா நிலவு. சூரியனும் நிலாவும் சேர்ந்தா முகம் எப்படி இருக்கும்? கொஞ்சம் வெப்பமாகவும் இருக்கும், குளிர்ச்சியாகவும் இருக்கும். அப்படிப்பட்ட கதிர் மதியம் போன்ற முகமுடையவன் எம்பெருமான் நாராயணன். அவனை போய் பார்த்து இந்த பாட்டை பாடலாம் அப்படின்னு ஒரு இளம் பெண்களோட குரூப்பு தூங்கிக்கிட்டு இருக்கிற ஒரு பொண்ணை கூப்பிடுது. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்வாடி செல்வச் சிறுமீர்கள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏறார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான். கார்மேனி, கார்ன கருப்பு. நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ. மற்றவங்க பாராட்டுவாங்க. இந்த காலத்துல வாய் பாராட்டும், மனசுக்குள்ள எரியும். ஆனா அந்த காலத்துல அப்படி இல்லை, பாராட்டுவாங்க ரொம்ப. அப்படிப்பட்ட பாராட்டுகளை நாம் பெறலாம். என்ன பண்ணணும்? பெருமாள் கோயிலுக்கு போங்க, இந்த பாட்டை மனப்பாடமா பெருமாள் அவரை நினைச்சு சொல்லுங்க. சொல்ல சொல்ல உங்களுக்கு புதிய புதிய எண்ண ஓட்டங்கள் வரும், ஒரு தெளிவு வரும். அதுதான் சிறப்பு. அதிகாலை நேரம் மனசு கொஞ்சம் நல்லா பிழியப்பட்ட வேஷ்டி மாதிரி, பிழியப்பட்ட துணி மாதிரி பளிர்னு இருக்கும். அப்போ இந்த பாட்டை சொல்லி பாருங்க, உங்களை அறியாமலேயே உங்களுக்குள்ளே ஒரு தெளிவு வரும் அப்படிங்கிறத தான் இந்த பாட்டு உங்களுக்கு சொல்லுது. சொல்லி பாருங்க. நன்றி, வணக்கம்.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உதயம் நேச்சுரல்ஸ் தரமான இயற்கை பொருட்கள் உங்கள் இல்லங்களை தேடி.